ஜனநாயக கட்சித் தலைவர் சரத் பொன்சேகா மண் சரிவு ஏற்பட்ட இடத்திற்கு இன்று விஜயம் செய்துள்ளார். பின்னர் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள பாடசாலைக்கு சென்று அங்குள்ள மக்களுடன் அவர் கலந்துரையாடியுள்ளார்.
ස්ටෝස් එක කතා කරාම කිව්වා මෙතන ස්පේස් වල පොඩි අඩුවක් තියෙනවා. අත්‍යවශ්‍යම භාණ්ඩයක් ගෙනාවොත්
களஞ்சிய சாலையில் இடப்பற்றாக்குறை காணப்பட்டது. அத்தியாவசிய பொருட்களுக்கு மாத்திரமே சிறு இடம் உள்ளதாக களஞ்சிய சாலையில் கூறினர். பண்டாரவளை பிரதேச செயலகத்திற்கும் கச்சேரிக்கும் இந்த பொருட்களை அனுப்பவுள்ளோம். அவரிடம் நான் இதனை கூறிய போது சரி என கூறிவிட்டு சென்றார்.
එතුමාට මං ඒ බව ප්‍රකාශ කරාම එතුමා කැමැත්තෙන් ඒක අපි හොඳයි අපි එතනට අපි ප්‍රදානය කරන්නම් කියලා ගියා.
சரத் பொன்சேகா நிவாரணப் பொருட்களை எடுத்துச் சென்று அதை மக்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கு முயற்சி செய்த போதும் அங்குள்ள களஞ்சிய சாலையில் பொருட்களை ஒப்படைத்து செல்லுமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
අපි විපතට පත් වෙච්ච කට්ටිය හම්බ වුණා. අපේ කනගාටුව ප්‍රකාශ කරා. ඒ විනාශයට
பாதிக்கப்பட்டோரை நாம் சந்தித்தோம். எமது அனுதாபங்களை தெரிவித்தோம். ராணுவத்தினர் மிகவும் பொறுப்புடன் இங்கு செயற்படுகின்றனர்.
හමුදාවල අය වැඩ කරන බොහොම
அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்தோம். நிவாரணப் பொருட்களை லொரியில் கொண்டு வந்தோம்.
පදලා ආවා.
பாடசாலையில் பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளனர், அங்கு கொடுக்க முடியாது என கூறினர்.
අපි ආධාර ලොරියක් ගෙනාවා.
மேலும் சில வாகனங்களும் பொருட்களை இறக்கிவிட்டு சென்றனர்.
ලොරියේ බඩු මේ විපතට පත් වෙච්ච අය ඉන්නවා පිටිපස්සේ ඉස්කෝල ගොඩනැගිල්ලේ.
இங்கு சில அரசியல் தாக்கங்களும் காணப்படுகின்றன. எனினும் அந்த பொருட்களை இங்கு இறக்கினோம். இந்த பொருட்களை அந்த மக்களுக்காகவே கொண்டு வந்தோம்.
එතනට ගන්න දෙන්න බෑ කිව්වා. නමුත් අපි දැන් කතාව අපි ඒක හන්ද දැන් අපේ යුතුයකම ඉෂ්ට කරා. බොහොම ස්තුතියි.